ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களோட கார்டனில் உருளைக்கிழங்கு வச்சேங்க. அந்த ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எவ்வளோ உருளைக்கிழங்கு ஆயிருக்கு பாருங்கள். கொடியில் உருளைக்கிழங்கு பார்த்துருக்கீங்களா நீங்கள்? பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மண்ணுக்குள்ளே தாங்க நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஆனால் இது வந்து கொடி உருளைங்க, நம்மளோட பாரம்பரிய ரக உருளைங்க. எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஒரு கொடியில் எவ்வளோ காய் வச்சுருக்குங்க. நிறைய பேர் சுகர் பேஷண்ட் வந்து மண்ணுக்குள்ளே இருக்கிறத சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கொடி உருளையை சாப்பிட்லாங்க. எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இது எப்படி எடுக்கணுன்னா, வெடிச்சிருந்தால் மட்டும்தாங்க இதை ஹார்வெஸ்ட் பண்ணணும். க்ரீனிஷாக இருக்கப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள் கொடி உருளை. இதை நம்ம என்ன பண்ணணும், எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் போட்டு பார்த்துக்கலாங்க. ஒரே ஒரு கொடி உருளை தாங்க, ஒரு கொடி தாங்க இருக்குது. அந்த கொடியில் எவ்வளோ உருளைக்கிழங்குன்னு நம்ம வெயிட் போட்டு பார்க்க போகிறோம். 1 கிலோ 438 கிராம் இருக்குங்க.